சிறு கடற்தொழிலாளர்களை கருவறுத்துத்தானா இலங்கையினுடைய அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் நடத்த வேணும்? சட்டம் இல்லையா? சுற்றுநிரூபம் இல்லையா? மனிதாபிமானம் இல்லையா? வடக்கு கடற்தொழிலாளரை கருவறுத்து தான் அரசாங்கத்துக்கு வருமானம் ஈட்டுவதற்கு முயற்சிக்கின்றாரா? அப்ப இதுதானா அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கத்தினுடைய மக்களுக்கான அரசாங்கம்? ஆனால் கடந்த காலத்திலே இருந்த அரசாங்கம் ஓரளவுக்கு பரவாயில்லை என்ற நிலையை இன்றைக்கு எங்களுக்கு ஆளுநருடைய கலந்துரையாடல் உணர்த்தி இருக்கின்றது. ஏனென்றால் மீனவர்களுக்கு இடையிலே ஒரு மோதலை உருவாக்குவதற்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வடக்கிலே திட்டமிட்டு செயல்படுகிறது. பிரதமர் அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்டு கூட எங்களுக்கு பதில் கிடைக்காமல் கடந்த வாரம் பதிலை அனுப்பியிருக்கின்றார் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபருக்கு இது தொடர்பாக தீர்வை கொடுக்க சொல்லி.
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வடக்கு மாகாண ஆளுநர் அவர்களை சந்தித்து இந்த கடலட்டை பண்ணையினால் சிறு தொழிலாளர்கள், பாரம்பரிய முறையிலே செய்கிற தொழிலாளர்கள் நாங்கள் பாதிக்கப்படுகின்றோம். இதிலே முறையற்ற விதத்திலே பிரதேச செயலகங்கள் காணி வழங்குகின்றது. பிரதேச செயலகங்களும் சரி, கரையோரம் பேணல் திணைக்களங்களும் சரி, முறையற்ற விதத்திலே மாறி மாறி உண்மைக்கு புறம்பான தகவலை தகவலறியும் சட்டம் ஊடாக மீனவர்களாகிய எங்களுக்கு வழங்கி எங்களை கருவறுத்து செயல்படுகிறது என்ற கருத்தை நாங்கள் ஆளுநர் அவர்களிடம் வைத்திருந்தோம். ஆனால் இன்று வரைக்கும் அதற்கு வடக்கு ஆளுநர் தீர்வு பெற்றுத் தரவில்லை. தொடர்ந்தும் ஆளுநர் அவர்கள் வடக்குக்கு பதவியேற்ற போது கூட நாங்கள் ஒரு நியாயமான நிர்வாகத்தை அல்லது ஒரு சட்டத்தின் ஆட்சியை கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். அந்த எதிர்பார்ப்பு நேற்று முன்தினம் எங்களுக்கு மிக கவலை அளிக்கிறது. ஆளுநருடைய செயல்பாடு. எங்களுடைய வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் ஐயா அவர்களுக்கு நாங்கள் ஒரு கடற்றொழில் சிறு கடற்றொழிலாளர் கூடுகின்றோம். வடக்கிலே இருக்கின்ற கடலட்டை பண்ணைகள் சட்ட விரோதத்துக்கு முறையாக இருக்கின்றது என்பதை மீனவர் நாங்கள் தெரிவிக்கின்றோம்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
நீங்கள் சட்டத்துக்கும் அல்லது சுற்று நிரூபத்திற்கும் கட்டுப்பட்டு தான் இது செயல்படுகிறதா என்றதை நீங்கள் நிரூபிப்பீர்களா என்று நாங்கள் ஆளுநரை கேட்கின்றோம். ஏனென்று கேட்டால் ஒவ்வொரு பிரதேச செயலகத்திற்கும் இந்த கடல் காணியை வழங்குவதற்கு அதிகாரம் அளித்தது யார்? ஆளுநர் உட்பட காணி ஆணையாளர் உட்பட சிறு கடற்தொழிலாளர்களை கருவறுத்துத்தானா இலங்கையினுடைய அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் நடத்த வேணும்? சட்டம் இல்லையா? சுற்றுநிரூபம் இல்லையா? மனிதாபிமானம் இல்லையா? அதே போன்றுதான் இலங்கையினுடைய பிரதமர் அவர்களுக்கு 2ஆம் மாசம் 5ஆம் திகதி இந்த முறையற்ற விதத்திலே பிரதேச செயலகங்கள் கடலட்டை பண்ணைக்கு காணி வழங்குது என்று நாங்கள் கடிதம் அனுப்பியிருந்தோம். ஆனால் அவர் பல முறை நாங்கள் அந்த பிரதமர் அலுவலகத்துக்கு தொடர்பு கொண்டு கூட எங்களுக்கு பதில் கிடைக்காமல் கடந்த வாரம் பதிலை அனுப்பியிருக்கின்றார். கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபருக்கு இது தொடர்பாக தீர்வை கொடுக்க சொல்லி கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபருக்கு பலதரம் நாங்கள் கடிதம் அனுப்பி இது தொடர்பாக தெரியப்படுத்தப்பட்டு தீர்வே தராத கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபருக்கு பிரதமர் செயலகம் படிக்குதாம் இதுக்கு ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்க சொல்லி நாங்கள் எங்களுடைய சூழல் மீதும் எங்களுடைய கடல் மீதும் இருக்கின்ற உரிமையை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் கேட்கின்றேன். ஆனால் வேதநாயகன் ஐயா கூட இப்படி செய்வார் என்று நாங்கள் சிறு பாரம்பரிய கடற்தொழிலாளர்கள் எதிர்பார்க்கவில்லை. ஏனால் நாங்கள் ஆளுநரிட்ட 12ஆம் மாதம் கொடுத்து இன்று வரைக்கும் நம்பிக்கையான ஒரு தீர்வு வடக்கு மாகாண ஆளுநரில் இருந்து பாரம்பரிய சிறு கடற்தொழிலாளர்கள் முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த கடற்தொழிலாளர்கள் நாங்கள் ஒன்றிணைந்து கலந்துரையாடி அதற்கு ஆக்கப்பூர்வமான தீர்வு தருவார் என்று பார்த்தார். அவரும் இந்த அரசாங்கத்திலே வடக்கு கடற்தொழிலாளரை கருவறுத்துத்தான் அரசாங்கத்துக்கு வருமானம் ஈட்டுவதற்கு முயற்சிக்கின்றாரா? அப்ப இதுதானா அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கத்தினுடைய மக்களுக்கான அரசாங்கம் அல்லது இது மக்களுடைய அரசாங்கம் என்று வடக்கிலே சிறு கடற்தொழிலாளர்களை கருவறுக்கின்றார்கள்? அனுர அரசாங்கத்துக்காகவா எங்களுடைய கடலை முறையற்ற விதத்திலே சட்டவிரோதமாக எந்தவித விஞ்ஞான சூழல் ஆய்வுகளும் இன்றி இந்த திட்டத்தை செயல்படுத்துகின்றார்கள்? உண்மையிலே நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை ஆளுநர் அலுவலகத்திலே நடைபெற்ற கூட்டத்திலே எட்டப்பட்ட தீர்மானங்களை ஊடக வாயிலாக அறியும் போது எங்களுக்கு கவலை அளிக்கின்றது. நாங்களும் எதிர்காலத்தில் சட்டவிரோதமான முறையற்ற தொழிலை செய்தால் இந்த அதிகாரிகள் ஆதரவு தருவார்களா? தென்னிலங்கையிலே இருக்கின்ற எந்த ஒரு அதிகாரியும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பான எந்த விஷயத்தையும் செய்வார்களா? ஆனால் வடக்கிலே இருக்கின்ற குறிப்பிட்ட ஒரு சில அதிகாரிகள், உதாரணத்திற்கு, ஆனால் கடந்த காலத்திலே இருந்த அரசாங்கம் ஓரளவுக்கு பரவாயில்லை என்ற நிலையை இன்றைக்கு எங்களுக்கு ஆளுநருடைய கலந்துரையாடல் உணர்த்தி இருக்கின்றது. ஏனென்றால் மக்களுடைய கருத்துக்கு அந்த அரசாங்கம் செவிசாய்த்திருந்தது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் மக்களுக்கான அரசாங்கம் என்று சொல்லி மக்களுடைய கருத்திற்கோ அல்லது அந்த சுற்றுச்சூழல் என்ற கருத்துக்கே இடமில்லாமல் இவர்கள் செயல்படுகிறார்கள். இது வேதனை அளிக்கின்றது. இது மீண்டும் மீனவர்களுக்கு இடையிலே ஒரு மோதலை உருவாக்குவதற்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் வடக்கிலே திட்டமிட்டு செயல்படுகிறது. அதற்கு ஆளுநர் அவர்களை கனகச்சிதமாக கையாள்கின்றார்கள். எனவேதான் ஆளுநர் ஐயா அவர்களே, உங்களை நம்பிய பாரம்பரிய சிறு கடற்றொழில் சமூகம் சொல்கின்றது, நீங்கள் கடலட்டை பண்ணையை வழங்குங்கோ, சட்ட ரீதியாக விஞ்ஞான ரீதியான ஆய்வுகளை மேற்கொண்டு எதுவுமே இல்லாமல் உங்களுடைய அலுவலகத்திலே கூட்டம் கூடிட்டு ஆளுநர் அலுவலகத்திலே கூட்டம் கூடியாச்சு, ஆளுநர் சொல்லிட்டார் கடலட்டை பண்ணையை கொடுங்கோன்று வாயால சொல்கிறீர்களா எழுத்து மூலம் சொல்கிறீர்களா என்று கூட எங்களால் அறிய முடியாமல் இருக்கின்றது. எனவேதான் நாங்கள் கூறுவது, இதை முறையற்ற விதத்திலே இந்த செயல்பாடுகளை நிறுத்தி பாரம்பரிய சிறு கடற்தொழிலாளர்கள் உரிமையை நீங்களாவது பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய அனுர அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த கடற்தொழிலாளர்களுடைய உரிமையை பாதுகாத்து தரும் என்றதிலே எள்ளளவேனும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
என்ற செய்தியை நாங்கள் ஆளுநர் அவர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொண்டு அனுரகுமார திசநாயக்க அரசாங்கத்துக்கும் இதை தெரியப்படுத்துகின்றோம். நாங்கள் உரிய ஆவணங்களோடு அல்லது பொதுவெளியிலே இதை வெளிப்படுத்துகின்றோம். நீங்கள் கூறுங்கள். அதிலும் குறிப்பாக நெக்டா நிறுவனம் இந்த கடலட்டை பண்ணையை வழங்கும் போது உரிய அனுமதிகளோடு தான் வழங்குகின்றதா என்றதை அவரிடம் நாங்கள் வினா கேட்க விரும்புகின்றோம்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.